அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி சுக்கிரன் மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சியாகின்றார். இந்த இடப்பெயர்ச்சியினால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள். ரிஷப ராசிக்கு வருவதனாலே ஒரு ராசிக்கு ஒன்றாம் இடத்திற்கு சுக்கிரன் வருகின்ற பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு தன லாபமும் சுகமும் வாழ்க்கையிலே சுகமான வாழ்க்கையும் அமையும். அது போலவே மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமாகிய ரிஷப ராசிக்கு சுக்கிரன் வருவதனாலே பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருவதனாலே மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல லாபமும் சுகமான வாழ்க்கையும் கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி முதல் மே மாதம் மூன்றாம் தேதி வரையிலும் இந்த ரிஷப ராசியிலே சஞ்சரிக்கின்றார். அதன்படி கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே வரக்கூடிய சுக்கிர பகவானால் அந்த கடகராசிக்காரர்களுக்கு கீர்த்தி புகழ் கிடைக்கும். அவருடைய காரியங்கள் எல்லாம் சித்தியாகும், காரியங்கள் நிறைவேறும். சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருவதனாலே அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்களுடைய விரோதம் ஏற்படலாம், செலவுகளும் அதிகரிக்கலாம். இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய சுக்கிரன் கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வருவதனாலே கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் அனு அனுகூலமான அவருக்கு சாதகமான சூழ்நிலைகளும் நல்ல ஆரோக்கியமான வாழ்வும் அவர்களுக்கு அமையும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த சுக்கிரன் வரக்கூடிய ரிஷபராசி துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடமாக இருக்கிற காரணத்தினாலே துலாம் ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்களிடையே அவர்கள் மீது இவருக்கும் இவர் மீது அவர்களுக்கும் பிரியம் அதிகமாகும், அன்பு அதிகமாகும், நல்ல உடல் சுகம் பெருகும். இந்த ரிஷபராசிக்கு சுக்கிரன் வருவது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடமாக இருக்கின்ற காரணத்தினாலே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வீட்டிலே பெண்களுக்கு ஏதோ பீடை ஏற்படலாம், ஏதாவது குறைபாடுகள் உண்டாகலாம், பகை உண்டாகலாம்.
தனுசு ராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய இந்த ரிஷபராசி ஆறாம் இடம் காரணத்தினாலே தனுசு ராசிக்காரர்களுக்கு பல மன கஷ்டங்களும் பலவிதமான நஷ்டங்களும் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படலாம். பொருள் நஷ்டங்களும் ஏற்படலாம். மகர ராசிக்காரர்களுக்கு மகரத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு இந்த சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி வருவதனாலே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பொருள் லாபம் உண்டாகும், பொருள் நிறைய சேரும். அதே சமயத்திலே ரோகமும் உண்டாகலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. கும்ப ராசிக்கு நான்காம் இடத்திற்கு ரிஷபத்திற்கு சுக்கிரன் வருகின்றார். ஆகையினாலே அவர்களுக்கு சொந்த பந்தங்களுடைய கூட்டம் அதிகமாகும், சொந்த பந்தங்களுடைய நெருக்கம் அதிகமாகும், மனதிற்கு நல்ல அமைதி கிடைக்கும். இந்த சுக்கிரன் ரிஷபராசியிலே ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த சுக்கிரன் ரிஷபத்திற்கு வருவதனாலே மீன ராசிக்கு அது மூன்றாம் இடம் என்பதனாலே அந்த மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல சௌபாகியம் கிடைக்கும், நல்ல செல்வம் பெருகும், அவர்களுக்கு நல்ல பாக்கியங்களும் செல்வ பெருக்கமும் உண்டாகும். ரிஷபராசிக்கு சுக்கிரன் வருவது இந்த மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் என்பதனாலே அவர்கள் இல்லம் லட்சுமிகரமாக விளங்கும், சுபமான வாழ்க்கை அமையும் அவர்களுக்கு. மேச ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு இந்த சுக்கிரன் வருவதனாலே இப்படி சுக்கிரன் மேச ராசியை விட்டு ரிஷபராசிக்கு ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை ஏழே முக்கால் மணி அளவிலே ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை அங்கே ரிஷபத்திலே சஞ்சரிக்கின்றார். ஆகையினாலே அதன்படியாக இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் மேலே சொல்லப்பட்ட பலாபலன்கள் கிடைக்கும். எவரொரு ஜாதகத்திலே சுக்கிரன் ரிஷபத்திலோ அல்லது துலாத்திலோ ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது மீனத்திலே உச்சம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரங்களாகிய பரணி, பூரம் மற்றும் பூராடம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சுக்கிரனுக்கு சொந்த நட்சத்திரங்களாகும். இந்த சொந்த நட்சத்திரங்களிலே சுக்கிரன் இருக்க அல்லது சுக்கிரன் துலாத்திலே உச்சம் பெற்றிருக்க, துலாத்திலே அல்லது ரிஷபத்திலே ஆட்சி பெற்றிருக்க அல்லது மீனத்திலே உச்சம் பெற்றிருக்க பிறந்தவர்களுக்கு இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் சொல்லப்பட்ட அந்த சுப பலன்கள் யாருக்கு சொல்லப்பட்டதோ அந்த சுப பலன்கள் பெருகி அதிகமாக கிடைக்கும். அசுப பலன்கள் அறவே இல்லாமல் போகலாம் அல்லது அந்த தீய பலன்கள் குறையலாம். ஆகவே சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று அல்லது சுயசாரம் பெற்று இருக்க பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சியினாலே தூய பலன்கள் பெருகும், தீய பலன்கள் அழியும் அல்லது குறையும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.